ஏன் முடியாதுன்னா நம்முடைய குடும்ப சூழல் அப்படிப்பட்ட சூழல். ஆனால் இந்த மனதை செம்மைப்படுத்துவதற்கு நம்முடைய துன்பங்களிலிருந்து விடுதலை கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவனுடைய சன்னதிக்கு நாம் வர வேண்டும். சரியா? வந்து அவரை வணங்க வேண்டும். வந்து வணங்கின உடனே வந்து, எப்பா நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், பக்கத்து வீட்டுக்காரன் நாலு மாடி கட்டிட்டான், எனக்கு ஒரு மாடியாவது தாப்பா நீ கேட்கலாமா? கேட்கலாம். கேட்டு அவர் தருவாருன்னு சொல்ல முடியாது, கேரண்டி கொடுக்க முடியாது. கொடுக்க முடியுமா? முடியாது. ஏன் முடியாது? இறைவனுக்கு நமக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பது தெரியும். அவர் நமக்கு வேலைக்காரனா. நிறைய ஒரு நான் அன்னைக்கு சமீபத்தில் ஒரு செய்தியை படித்தேன். நம்ம சிவன் கூடால சண்டை. ஏன் சண்டை? ஏன்பா சண்டை? தன்னுடைய பிள்ளைய இவர் பார்த்து திருமணம் செய்து வைத்திருக்கிறார். அவர்கள் இரண்டு பேர்களுக்கும் கருத்து வேறுபாடு. அது நடக்கா? கருத்து வேறுபாடு, பிரிந்து விட்டார்கள். உடனே இதற்கு காரணம் யாரு? சிவபெருமான். அவர் தான் குற்றவாளி கூண்டில் ஏற்றிருக்கு. அவர் நாலு வருஷமா கோயிலுக்கு வர மாட்டார். நினைச்சு பாருங்க. அப்ப யார் காரணம்? அப்ப இதெல்லாம் நடக்கும், எல்லா வீடுகளிலும் நடக்கின்ற செயல்தானே என்ற எண்ணம் நமக்கு வர வேண்டும். அப்ப அந்த துன்பத்திலிருந்து வடிகால் ஒன்று வேண்டும் என்று சொன்னால் அதற்கு எல்லோரும் அவரை பார்க்க வர வேண்டும், அவரை வணங்க வர வேண்டும். இப்படி சங்க கூட்டமாக இருந்து, இல்லையா? சங்க கூட்டம் தானே இது. அறிவுடைய சபையிலே பேசுகின்ற கருத்துக்களை கேட்க வேண்டும். கேட்டால் என்ன நடக்கும்? என்ன நடக்குன்னு சொன்னா, நாம இறைவன்கிட்ட என்ன கேட்கக்கூடாது, எதை கேட்க வேண்டும். இறைவன்கிட்ட நம்ம போகணும், என்ன செய்யணும்? எப்பா நீ பார்த்துக்கப்பா, அவ்வளோதான் முடிஞ்சு. வேற என்ன கேட்க வேண்டியிருக்கு? அவன் அருள் இருந்தால்தான் நமக்கு எல்லா கடாட்சமும் கிடைக்கும். சிவபெருமான் அப்படியே ஓரக்கண்ணால் நம்மை பார்த்து விட்டால் நம்முடைய வாழ்க்கையே வளமாக மாறிவிடும். அவர் துன்பங்கள் நாம் ஏற்படுத்தி கொண்டதே. எல்லாருடைய வாழ்க்கையிலும் துன்பம் உண்டு. ஆனால் அந்த துன்பத்திற்கு காரணம் நாம் தான். நம்மிடம் இருக்கின்ற அளவுக்கு அதிகமான ஆசைகள் தான் இந்த துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. எல்லாருக்கும் ஆசை உண்டு. யாருக்காவது ஆசை இல்லாம இருக்கா? நல்ல பெருமாள் துணிக்கடையில, போத்தீஸ் துணிக்கடையில உள்ள கூட்டத்தை பாருங்க.
யாராவது கஷ்டத்தை உணர்ந்து எடுக்கிறார்களா? கிடையாது. நம்ம அம்மைமார்களுக்கு தெரியும், அங்க ஐயாயிரம் ரூபாய்க்கு பட்டு எடுக்கன்ட்டு போவாங்க, பத்தாயிரம் ரூபாய்க்கு பட்டா பட்டு எடுப்பாங்க. ஐயாயிரம் ரூபாய் துண்டு பட்டுரும். சிட்டாவட்டி கரெக்டாக இருக்கும். சங்கடம் வந்துருமா வராதா? வந்துடும். அப்ப அதையெல்லாம் விட்டு விட்டு கோவில்களுக்கு சென்றால் மனம் நிம்மதியாக இருக்கும், பல பேர்களை பார்க்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். சாப்பாடு மட்டும் போதாது இல்லையா? சாப்பாடு மட்டும் போதுமா? போதாது. இந்த உலகத்துல ஒரு ஜான் வயிற்றை படைத்தான் இறைவன். அந்த ஒரு ஜான் வயிற்றிற்காக உணவு தேட ஆரம்பிக்கிறோம். அதற்கு பிறகு இந்த மனசுக்கு டாக்டர் யாரு? இந்த மனசுக்கு டாக்டர் சிவபெருமான். எனவே எல்லோருக்கையும் பார்த்து கேட்பது என்னவென்று சொன்னால், கூட்டமாக நீங்கள் வந்திருந்து இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் கேட்க வேண்டும், சிவனை வணங்க வேண்டும். வணங்கினால்தான் புண்ணியம் உண்டு. நீங்க வராம எதுவும் நடக்கும்னு சொல்ல முடியாது. ஏ பரீட்சை போய் எழுதலைன்னா பரீட்சையில பாஸ் பண்ண முடியுமா? முடியாது. முடியுமா? முடியாது. இவன் போர்த்து குரூப் எழுதுகிறாங்க, போராடினா தானே ஜெயிக்க முடியும், அவ்வளவுதானே? புக்கை படிக்காம யாராவது பாஸ் பண்ணாங்களா? கிடையாது. எனவே உங்களிடம் சொல்வது, நம்முடைய மக்களினுடைய துன்பத்திற்கு காரணம் நாம் தான். இன்னைக்கு சமீபத்தில் ஒரு செய்தி படித்தேன். என்னன்னா, நம்முடைய நோய்களுக்கு காரணம் யாரு? இறைவனா? இல்லை, நம்ம தான். ஏன் அப்படி சொல்கிறார்கள் என்று சொன்னா, நாம் எதையெல்லாம் சாப்பிடக்கூடாதோ அதையெல்லாம் சாப்பிடுகிறோம். அவ்வளவுதானே? சாப்பிடுவோமா சாப்பிடலையா? ஆமா. ஒரு குவார்டரு, அதுக்கு மேல அதுக்கு மேல அப்படி போயிட்டு இருக்கு. பிறகு கிட்னி சட்னி ஆயிடுச்சு. நம்ம சிவபெருமாட்ட சண்டை போட முடியுமா? முடியாது. அப்ப என்ன செய்யணும்? இறைவனை வழிபடுகின்ற பொழுது நமக்கு ஒழுக்கம் தேவை. சரிதானா? இதான் நிலை. இப்ப இதையெல்லாம் நான் செய்ய மாட்டேன், நான் நோயை தேடி பிடிப்பேன், எனக்கு இறைவன் குணமாக்க வேண்டும் என்பதே ஒரு முரண்பாடான செய்தி. அப்ப இதெல்லாம் இல்லாமல் செய்வதுதான் இன்றைய நோக்கம்.